வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லார் வாழ்க்கையிலும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கட்டும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நம்ம இது வரைக்கும் பார்ட் 4 வரைக்கும் பார்த்துருக்கோம். நம்மளால் தலைப்பு சொல்ல முடியல காப்பிரைட் வர்றதுனால. அப்போது பார்ட் 5 வந்து இப்போ பார்க்க போகிறோம். பார்ட் 4 லாஸ்ட்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, வர்த்தினி தன்னோட அண்ணன் கல்யாணுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குது, நீங்கள் அந்த வாழ்க்கையை வாழுங்க, உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குன்னு சொல்ல போகிறாரு. அதுக்கு தன்னோட அண்ணா என்ன சொன்னார்னா, வாழ்க்கையா அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு விஷயம் எனக்கு இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரிங்க்ஸை தன் கையோடு எடுத்துகிட்டு போனதாக பார்த்துட்டு இருந்தோம். தன்னோட அண்ணனோட வாழ்க்கை இவ்வளோ வீணானிச்சு, தன் அண்ணன் இவ்வளோ விரக்தியாக பேசுறதுக்கு காரணத்தை நினச்சி கோவப்படுறாங்க. அவங்க கோவப்படுற அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவங்க கையில் வச்ச ஜூஸ் கிளாஸை அவ்வளோ கோவத்தோட இறுக்கி பிடிச்சி அதை உடச்சிட்றாங்க. அது உடச்சி அந்த கிளாஸ் அவங்க கையில் குத்தி ரத்தம் வெளியுது. ஆனால் அப்போ கூட அவங்க கலங்கலை. அந்த அளவுக்கு அவங்க மனம் வேதனைக்குள்ளாக இருந்துகிட்ருக்கு. அப்படி யார் அவங்க மனசை இவ்வளோ வேதனைப்படுத்தினது, இவங்க இவ்வளோ கோவத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதை தொடர்ந்து பார்க்கலாமா? வாங்க கதைக்குள் போகலாம். வாழ்க்கை எப்போவுமே நம்மளுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க காத்துட்டு தான் இருக்கும். அந்த பாடத்தை நம்ம கற்றுக்கும் போது சில நேரம் சந்தோஷமாக இருக்கும், சில நேரம் வலிகளை அதிகமாக இருக்கும். நம்ம ரெண்டையுமே ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற சூழலை வாழ்ந்து பழகிக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஜான் தூரத்துலேருந்து வர்தினியோட கையை பார்த்த உடனே குழந்தைங்கள்ட்ட, நீங்கள் அங்கிள் கிட்ட போங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு வர்தினியை பார்த்து ஓடினான். வர்தினியோட கையை பிடிச்சிக்கிட்டு அங்கே யாரும் பார்க்காத அவனோட ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போனான். அந்த இடம் முழுக்க மியூசிக், டான்ஸ் ஒரே சவுண்டாக இருந்ததுனால யாரும் இதை அவ்வளவா சரியாக கவனிக்கலை. வர்மனும் வரதனும் எங்க மாமா அம்மாவை காணவும் கேட்டாங்க. அதுக்கு கல்யாண் சொன்னாப்புல, அம்மா தெரில, எங்கேயாச்சும் ஃபோன் வந்திருக்கும் போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஜான் வேகமாக வர்தினியை தன்னோட ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் கதவை சாத்தினான். கதவை சாத்திட்டு, உனக்கு என்ன பைத்தியமா வர்தினி, கையை காமி அப்படின்னு சொன்னான். ஒன்றும் இல்லை ஜான், எனக்கு வலிக்கலை, விடுங்க, அது சரியாயிடும் அப்படின்னு சொன்னான். முட்டாளா நீ, கையை தொற, ப்ளீடிங் அதிகமாகிட்டே இருக்கு பாரு அப்படின்னு சொன்னான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க, முதல்ல நீ கையை தொற வர்தினி, ப்ளீடிங் அதிகமாகிக்கிட்டே இருக்கு, கிளாஸு குத்தி செப்டிக்காக போகுது, அதை உடனே வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவளோட கையை பிடிச்சி மூடி இருந்த கையை திறந்தா. கையில் 2 பீஸ் ஆஃப் கிளாஸ் குத்தி இருந்தது. விரலில் ஃபுல்லாக ப்ளீடிங் அதிகமாயிட்டே இருக்குது.
ஜான் அதை மெதுவாக எடுத்தார். ஆனால் அவ கண்ணு கொஞ்சம் கூட கலங்கவே இல்லை. நான் வேணா உனக்கு இன்ஜெக்ஷன் எதுவும் போடட்டுமா, பெயின் தெரியாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே தெரியல, என் மனசுக்கு இந்த வலியெல்லாம் ஒன்றும் பெருசாக பாதிக்கலை அப்படின்னு சொன்னான். ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரல. ஏன் வர்த்தினி இவ்வளோ கோபம்? உன் கோபத்தை உன்னையே ஏன் காயப்படுத்திக்கிற? வெளிப்படுத்தாமல் நீ சேர்த்து வைக்கிற கோபம் உன்னையும் அழிச்சிரும், உன்னை சுற்றி உள்ளவங்களையும் அழிச்சிரும். மனசை விட்டு அழு, உன் கூட நான் இருக்கேன் அப்படின்னு ஜான் சொன்னார். மனசை விட்டு அழு, உன் கூட நான் இருக்கேன்னு ஜான் சொன்னார். அதுக்கு வர்த்தினி, நீ ஏன் இவ்வளோ கவலைப்படுற? அதுக்கு ஜான், லூசா நீ, உன் கையில் இவ்வளோ ரத்தம் வருதை பார்த்து எப்படி நான் பதட்டப்படாமல் இருக்க முடியும்? அதற்கு கோபமும் வலியும் நிறைஞ்ச புன்னகையில், நீ ஒரு டாக்டர், அதுவும் மிலிட்ரியில் ஒர்க் பண்ண டாக்டர், நீயே எவ்வளோ ரத்தம் பார்த்துருப்ப, ஆனால் நீயே பிடிச்சவங்கிறனால கொஞ்சம் ரத்தம் போனதுக்கே பதற. ஆனால் நான் என் குழந்தையிலேருந்து தூக்கி பூ மாதிரி பார்த்து பார்த்து வளர்த்த என் ரதியை, வாய் பேச முடியா என் தோழியை உடம்பு ஃபுல்லாக ரத்தத்தை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கும்? அதுவும் என்ன காப்பாற்ற அவள் உயிரை விட்டா. வாயை திறந்து கூட அவளால் வலிக்குதுன்னு கூட சொல்ல முடியாது. அவள் பூ மாதிரி, அவளை ஒரு சின்ன முள்ளு குத்துனா கூட என்னால் தாங்க முடியாது. ஆனால் அவ்வளோ பெரிய கார் மோதி அவள் இறந்து போனா. என்னால் எப்படி தாங்க முடியும்? அதுக்கு காரணமானவங்களை பழி வாங்கணும், அதுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கணும். என் மனசு முழுதும் இருக்கிற கோபம் பாறை மாதிரி என் மனசை இருக்க வச்சிருக்கு. இன்னும் அவள் அழகான சிரிச்ச முகம் என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. உனக்கு தெரியுமா ஜான், நான் பிறந்ததும் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சு. அம்மா ரொம்ப மாதம் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க. என்னை பிறந்த நொடியிலிருந்து டேக் கேர் பண்ணது சீதா அம்மா தான். அப்பாவோட விஸ்வாசமான டிரைவர், அந்த அண்ணாவோட ஒய்ஃப் தான் அவங்க. அம்மா திரும்பி வந்ததும் அம்மா கிட்ட நான் போகவே அழுவுனா. இவங்க கூட இருந்தால் மட்டும்தான் நான் சிரிப்பனா. என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு 6 வயசு இருக்கும். சீதாம்மா என் மேலே அளவு கடந்து அன்பு வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த ஆண்டி எங்கள் அம்மா கிட்ட சொன்னாங்க, உன்னை விட உன் குழந்த அம்மான்னு அவளை தான் சொல்கிறான், உன்கிட்ட வேலை பார்க்குற பொண்ணை போய் அம்மான்னு சொல்கிறாளே, உனக்கு கஷ்டமா இல்லையா? அதுவும் அவளுக்கு குழந்தையே இல்லை, 10 வருஷமாக குழந்தை இல்லாத அவள் பார்த்து உன் குழந்தைய அவள் பக்கம் கூட்டிகிட்டு போயிட்டா என்ன பண்ணுவ, அவள் பக்கம் மாற்றிட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சு. ஆனால் சீதாம்மா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கு என் அம்மா சொன்னாங்க, அவள் என்ன சொல்கிறது, நானே சொல்கிறேன். என்னை விட என் குழந்தை மேலே அவளுக்கு தான் உரிமை அதிகம். என் குழந்தைன்னு சொல்கிறத விட அவள் குழந்தைன்னு சொல்கிறது தான் எனக்கு சந்தோஷம். அதை நான் என்றைக்குமே நான் தப்பு சொல்லவே மாட்டேன். அதோட என் குழந்தைக்கு என்னை விட அவளை தான் பிடிக்கும். அதையும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். என் வயிற்றுல அவள் வந்ததுலேருந்து என்னை அப்படி கவனிச்சுக்கிட்டா. இவ பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் அவள் உண்மையான அன்போட முழு மனதாக பார்த்துக்கிறா. எங்கே அவளுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா வர்தினி மேலே உள்ள அன்பு குறைஞ்சிடணும். அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் குழந்தைய பற்றி யோசிக்காமல் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையை எங்களுக்காக கொடுத்துட்டாங்க. என் மகள் அம்மான்னு சொல்கிறத எந்த விதத்துலையும் தப்பு இல்லை. என் குழந்தைய அவ குழந்தைன்னு சொல்கிறதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஏன்னா அவங்க வாழ்க்கை எங்களுக்காக வாழ்கிறாங்க. என் பிள்ளைய பிறந்ததுலேருந்து பார்த்துக்கிறது அவங்க தான். ஸோ இது நான் தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். இனிமேல் இந்த மாதிரி அவளை கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் பேசுகிறது எனக்கு பிடிக்கல. அதை விட பெட்டராக நீங்கள் இங்கே வராமல் இருக்கிறதுன்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லி அவங்கள அனுப்பிச்சி வச்சாங்க. அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் சீதாம்மா கிட்ட பேசி சீதாம்மாவையும் அங்கிளையும் அம்மாவோட ஃப்ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு அப்ராடுக்கு அனுப்பி வச்சோம். லீவுக்காக என் அம்மா என்னை சீதாம்மா டெலிவரிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. சீதாம்மாவுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அவளை நான் தான் ஃபஸ்ட்டு தூக்குவேன்னு அங்கே உள்ளவங்க எல்லாருக்கிட்டே அடம் பிடிச்சி சண்டை போட்டு நான் தான் ஃபஸ்ட்டு தூக்குனேன். அவளை என் கையில் கொடுத்தாங்க. என் கையெல்லாம் ஆடிச்சு. அந்த குட்டி விரல்கள் என் விரலை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு என்னை பார்த்து சிரிச்சிச்சு. அதே மாதிரி அவள் சாகும்போதும் அந்த விரல் என்னை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு என் முகத்தை பார்த்து அவள் சிரித்தா. அவளுடைய ஜனனமும் மரணமும் ரெண்டுமே என்னால் தான் நடந்தது, எனக்காக தான் நடந்தது. Kathaigin ilavarasiயிலிருந்து நான் உங்கள் ஏஎஸ். கோவமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, உடனே வெளிப்படுத்தணும். அதை அதிகமாக சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க நம்மளுக்கு அதிகமான வலியை கொடுக்கும். நம்மளை மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ளவங்களையும் அது அதிகமாக பாதிக்கும்.